Hi, welcome back to G V Jewel channel. இன்றைக்கி நம்ம காம்போவில் Attigai collections தான் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி Attigai கலெக்ஷனில் காம்போவில் பார்க்க போகிறோம். இந்த Attigai கூட உங்களுக்கு ஒரு செட்டு கம்மலும் வரும். இதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு Attigai வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நார்மல் அட்டிகைலாம் உங்களுக்கு நேராக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பில் இருக்கும் இந்த Attigai. இது வந்து உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன்ஸ் ஃபுல்லாகவே இதில் இருக்கும். சென்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன்ஸு, கீழே உங்களுக்கு முத்து தொங்கும். பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போலாகவே இருக்காது, நல்லா திக்காகவே இருக்கும். ஃபுல்லாகவே இது இருக்கும். இது பட்டையும் கொஞ்சம் திக்காகவே இருக்கும். இது ஒரு கம்மல் பார்த்திங்கன்னா அதே மாதிரி டிசைன்லேயே இருக்கும். இது ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். இந்த கம்மல் காது மேலே உள்ள இருக்கிறது உங்களுக்கு அந்த டைமண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். கீழே உங்களுக்கு இதுலேயே முத்து தொங்கும். இது வந்து திருகாணி மாடல் தான். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும். அதே மாதிரி மாடல் தான். கீழே உங்களுக்கு முத்து தொங்கும், உள்ள உங்களுக்கு திக்காக இருக்கும். அடுத்து கம்மல் பார்த்திங்கன்னா அதே மாதிரி மாடல் தான். ஃபுல்லாக ரெட் ஸ்டோன்ஸு, கீழே முத்து இருக்கும். திருகாணி மாடல். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா eight hundred with free shipping. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கும், சென்டரில் க்ரீனு, அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும். இதுவுமே கீழே முத்து இருக்கும். அதே மாதிரி மாடல் தான். இது கம்மல் பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி மாடல், உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். இதோட ரேட் வந்து eight hundred with free shipping. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவுமே ஃபுல் ஒயிட் ஸ்டோனு, சென்டரில் மட்டும் உங்களுக்கு ரெட் இருக்கும். அதே மாதிரி மாடல் தான். கீழே உங்களுக்கு முத்து தொங்கும். கம்மலும் உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். இந்த Attigai உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள்.